துஆ பற்றி சிறிய விளக்கம். இறைவனிடம் கேட்கப்படும் அனைத்து துஆக்களையும் இறைவன் அங்கீகரிக்கின்றான் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் கொள்ளக்கூடாது. இறைவன் நமது மனதை அறியக்கூடியவன். பிடரி நரம்பை விட மிக அருகில் உள்ளவனிடம் பிரார்த்திக்கின்றோம் என்ற எண்ணத்துடன் அச்சமுடனும் அடக்கத்துடனும் பணிவுடனும் கவனமாக மன ஓர்மையுடன் இறைவனிடம் நேரடியாக பிரார்த்தியுங்கள். துஆ கேட்கும் முன் அல்லாஹ்வை புகழ்ந்தும் தொடர்ந்து சலவாத் கூறியும் பிரார்த்தனையை தொடருங்கள். கையேந்தியும் பிரார்த்திக்கலாம், மனதளவிலும் பிரார்த்திக்கலாம். எந்த சிறிய பெரிய செயல்பாட்டிற்கு முன்பும் பயணம் செய்யும் போதும் பிரார்த்தித்துவிட்டு ஆரம்பியுங்கள், பயணியுங்கள். எந்த ஒரு சிறிய பெரிய வியாதியானாலும் பிரார்த்தித்துவிட்டு நிவாரணம் தேடுங்கள். எந்த ஒரு சிறிய பெரிய தேவைகளாகட்டும் மற்றும் பாதுகாப்புக்காகவும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ்வும் ரசூலும் கற்றுதந்த துஆக்களை முடிந்தவரை அர்த்தம் தெரிந்து கொண்டு பிரார்த்தியுங்கள். துஆ கேட்கும்போது உங்கள் மனம் ஒன்றி பிரார்த்திக்க தாய்மொழி அல்லது தமிழில் பிரார்த்தியுங்கள். அது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். இறைவனிடம் பொறுப்பை ஒப்படைத்த நிம்மதி ஏற்படும். அதுவே உங்கள் மனதுக்கு நிறைவு கொடுக்கும். நீங்கள் செய்த பாவங்களை நினைத்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்டும் நீங்கள் செய்த நல்லறங்களை நினைவு கூர்ந்தும் பிரார்த்தியுங்கள். துவா கேட்கும் முன் இயன்றால் இரண்டு ரக்காத்து நஃபில் தொழுதுவிட்டு துவா கேளுங்கள். எனவே இறைவனிடம் கேட்கப்படும் அனைத்து துவாக்களையும் தாயை விட அதிக கருணையுடைய இறைவன் நிச்சயம் நிறைவேற்றுவான் என நம்பிக்கை வைத்து துவா கேட்போம். அல்லாஹுத்தலா நமது ஹலாலான துவாக்களை அங்கீகரிப்பானாகா. அமீன்.